لا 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 لا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் 18. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் நாம் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு துறையை எடுத்தாலும் அதில் வெற்றி அடைய வேண்டும், நாம ஃபர்ஸ்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். இதுதான் எல்லா மனிதர்களுடைய இலக்கும் சரி. அது மார்க்கமாக இருந்தாலும், ஈமானை உறுதிப்படுத்துவதாக இருந்தாலும், இபாதத்துகளாக இருந்தாலும், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் சரி, நாம வெற்றி அடையணும். அதுல என்ன செய்யணும்? தோல்வி அடைந்து விடக்கூடாது. தோல்வி அடைந்தவர்கள் எல்லாம் இழிவுபட்டு நிற்பதை பார்க்கின்றோம். அதனால் தோல்வி அடைந்து விடக்கூடாது என்று நினைக்கிறோம். இபாதத்துகள், மார்க்க ரீதியான காரியங்களில் எல்லாம் மறுமையிலே வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக செய்கின்றோம். இந்த உலகத்தில் போர் என்று எடுத்துக்கொண்டால் கூட அதில் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களை எல்லாம் பார்க்கின்றோம். அதற்காக வேண்டி உயிரை மாய்க்கக்கூடியவர்களை பார்க்கின்றோம். வெற்றி என்பது அவ்வளவு முக்கியமான ஒரு அம்சம். பொருளாதாரத்தை இழந்தாவது வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சமூகத்திலே உண்டு. அது தொடர்பாக தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள். அந்த வெற்றியை அடைய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யறது? அந்த வெற்றியை பெற வேண்டும் என்றால் என்ன செய்வது? அல்லாஹ் சில வழிமுறைகளை சொல்லித் தருகின்றான். அதுல முதல் செய்தி என்னன்னா, யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இஸ்பிரு, பொறுமையாக இருங்கள். ரொம்ப கஷ்டம்தான், பொறுமையாக இருங்கள். வஸ்வாபிரு, பொறுமையில நீங்க எதிரியை கூட மிகைத்து விடுங்கள். ராபிது, அதே போன்று நீங்கள் விழிப்போடு இருங்கள். எந்த நேரத்திலையுமே தயாராக எதிரிகளிடத்திலே, எதிரிகளுடைய விஷயத்திலே எச்சரிக்கையாக நீங்கள் இருங்கள் என்று பேசிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், வத்தகுல்லா, எல்லா சபைகளிலும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். எங்க இருந்தாலும் சரி, நீங்கள் மட்டும்தான் சபையில் இருக்கிறீர்கள், அப்ப நீங்க தனி நபரா இருக்கிறீங்க நாலு சவுத்துக்குள்ள, அந்த சூழலாக இருந்தாலும் சரி, எல்லா சூழல்லையும் என்ன செய்யுங்க, வத்தகுல்லா, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், இதன் மூலம் நீங்கள் வெற்றியாளர்களாக திகழலாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிவிட்டான். அன்பான சகோதரர்களே, நம்ம இந்த செய்தி சம்பந்தமாக பார்க்கும் பொழுது இஸ்பீரு ஓ சாபிருன்னு இருக்குதா இல்லையா? இந்த செய்தி குறித்து நமக்கு ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. நீங்க ஈமான்ல உறுதியாக இருக்க வேண்டும். பொறுமையில திளைத்திருப்பது, பொறுமையில நாம மேம்பட்டு இருப்பது அப்படிங்கிறது ஈமான்ல உறுதியா இருக்கிறது தான். ஏன்னா பொறுமை யாருக்கு தேவைப்படும்னா, சோதனைகளால், சோதனை என்கின்ற கற்களால் அடிக்கப்படக்கூடிய மனிதனுக்கு தான் பொறுமை தேவைப்படும். அல்லாஹ் வீசிக்கொண்டே இருக்கிறான் சோதனையை, பரீட்சை வச்சுக்கிட்டே இருக்கிறான். எனக்கு தான் என்ன தேவைப்படும்? இப்ப பொறுமை தேவைப்படும். அப்ப சோதனைகள் ஏற்படும் பொழுது தீனுல் இஸ்லாமிலே ஈமானிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழகான விளக்கத்தை கொடுப்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அல்லாஹ் நமக்கு அந்த பொறுமையை என்ன செய்யணும், எல்லா சூழல்களையும் தரணும். மிக மிக சவாலான ஒரு விஷயம். எல்லா நேரங்களிலும் பொறுமையாக இருப்பவர் கூட ஒரு சில நேரங்கள்ல பொறுமை இழந்து போகக்கூடிய அந்த காரியத்தை பார்க்கிறோம். எல்லாருக்கும் இயல்பாக மனிதன் என்கின்ற அடிப்படையில ஏற்படுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்புறம் ஒரு ராபித்து, நீங்க வந்து விழிப்போட இருங்க. யார்கிட்ட விழிப்போட இருக்கிறது? எதிரிகள் இடத்துல என்ன செய்யுங்க, நீங்கள் விழிப்போடு இருங்கள் என்கின்ற அந்த செய்தியை நாம என்ன செய்யறோம், பார்க்கின்றோம். அப்ப எதிரிகளிடத்தில் விழிப்போடுனா எல்லா சூழல்லையும் அவன்கிட்ட கவனமாக இருக்க வேண்டும். தயாராக இருக்க வேண்டிய இடத்தில் தயாராக இருக்க வேண்டும். அவன் எழுத்தால் எதிர்கொண்டால் எழுத்தால் எதிர்கொள்ள வேண்டும், பேச்சால் எதிர்கொண்டால் பேச்சால், கருத்தால் எதிர்கொண்டால் கருத்தால். இப்படி அவன் எதை கொண்டு எதிர்கொள்கின்றானோ அதிலே அவனை எதிர்கொள்வதற்கு என்ன செய்யணும், ஒரு மூமின் எதிரிடத்திலே விழிப்போடு என்ன செய்யணும், கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். இதுதான் இஸ்பிரு வசாபிரு வராபித்து வத்தகுல்லா. இந்த நான்கு செய்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உபதேசிக்கின்றான். இதை நம்ம என்ன செய்யறோம், சூரா ஆல இம்ரான்ல பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த செய்திகளை நினைவில் நிறுத்தி நாம் செயல்படுவதற்கு அருள் புரிவானாக என்று கூறி அடுத்த தொடரிலே சந்திப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.